வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து Newborn care, அதாவது பச்சிளம் குழந்தை பராமரிப்பில் வந்து குழந்தைகளுக்கு வாயில் வரும் வாய்ப்புண், வெள்ளை நிறத்தில் வர வாய்ப்புண், இதுக்கு பேர் வந்து Oral Thrush அல்லது கேண்டிடியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கோ இல்லை பச்சிளம் குழந்தைங்களுக்கு வந்து வாய்க்குள்ளே வந்து வெள்ளை நிறத்தில் பூஞ்சை காளான் படிஞ்சது போல் காணப்படும். அதுக்கு பேர் வந்து Oral Thrush. அது வந்து எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத குறித்து பார்ப்போம். ஸோ வந்து அந்த வெள்ளை நிறத்தில் பாலாடை போல் படிஞ்சிருக்கிறதுக்கு பேர் வந்து கேண்டிடியாசிஸ், அதாவது கேண்டிடியா ஆல்பிகன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபங்கஸ் வந்து வாயோட உள்புறம் நாக்கெல்லாம் வளர ஆரம்பிக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதுனால அந்த Fungal infection வருது. இன்னொன்று வந்து சில குழந்தைங்க வந்து பாட்டிலில் தண்ணி இல்லைனா பால் குடிக்கும்போது உராய்வு ஏற்படும் போது அந்த பாட்டிலில் இல்லை தண்ணியில் இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷனாலையும் வரலாம். அல்லது வந்து அம்மாட்ட வந்து பால் குடிக்கும்போது அவங்க மார்பகத்தில் இருக்கிற வேர்வை மூலமாகவும் இது வரலாம். ஸோ வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு பேர் தான் Oral Thrush அல்லது கேண்டிடியாசிஸ். அதை வந்து நம்ம விரலால் எடுக்க ட்ரை பண்ணக்கூடாது. அப்படி எடுத்தோம்னா வந்து ப்ளீட் ஆக ஆரம்பிக்கும், அதாவது ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அதை நம்ம விரலால் வச்சு சுரண்டக்கூடாது, எடுக்கவும் ட்ரை பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து ஆன்டி ஃபங்கல் மருந்து இருக்குது. அந்த ஃபங்கஸ்க்கான ஆன்டி ஃபங்கல் மருந்தை வந்து நம்ம இந்த காது போடுற பட்ஸ்லையோ இல்லைனா விரல்லையோ வச்சு தொட்டு தொட்டு எங்கே ஃபங்கஸ் இருக்கோ அங்கே போட்டோம்னா அது உடனே சரியாயிடும். இதை வந்து மருத்துவர்கிட்ட நம்ம காமிச்சு அவருடைய ஆலோசனை பேரில் அதை சரி பண்ணுறது எளிது. இது வராமல் தடுக்கிறதுக்கு வந்து பாட்டில் பாலை முற்றிலும் தவிர்க்கணும். பாட்டிலில் பால் கொடுக்கக்கூடாது. தாய்ப்பால் மட்டும்தான் முதல் 6 மாதங்களுக்கு கொடுக்கணும். 6 மாதங்களுக்கு பிறகு இணை உணவோடு சேர்த்து தாய்ப்பால் கொடுக்கணும். குழந்தைக்கு 2 வயசு வரைக்கும் தாய்ப்பால் இணை உணவு ரெண்டும் சேர்த்து கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து வேறு வழி இல்லாமல் வேறு பால் கொடுக்குறீங்கன்னா பாட்டிலில் கொடுக்காம கிண்ணத்தில் வச்சுருந்து பாலாடை எனப்படும் சங்கு அல்லது ஃபில்லர் இது வழியாக கொடுத்துட்ருக்கணும். அதே மாதிரி தாய்ப்பால் ஊட்டுற தாய்மார்கள் வந்து அவங்களுக்கு மார்பகத்தில் வந்து வேர்வை இருந்தாலோ அழுக்கு இருந்தாலோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு பால் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது குழந்தையோட வாய்ப்புறம் வந்து இந்த வெள்ளை நிறத்தில் அந்த புண்ணு வராமல் இருக்கும். இதை வந்து முறையாக கடைபிடிச்சோம்னா இந்த இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வராமல் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.